உன் கோட்டை இடிஞ்சு விழும்.
அரியபுரம் ஊராட்சியை சார்ந்த பொதுமக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னடா இது, சின்ன சின்ன பையங்களா தெரியுதாங்க, ஒரு கூட்டத்தை போட்டு உட்காந்துருக்காங்களேன்னு அங்கங்கே இருந்து கடைகளிலையும் வீட்டுகளிலும் இருந்து பார்த்து கொண்டிருந்த பெரியவர்களுக்கும் இந்த இடத்துல ஒரு கூட்டம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி நீண்ட நாட்களாக இந்த பகுதியில் இருந்த பொறுப்பாளர்கள், நாம் தமிழ் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் தம்பி மாரிச்செல்வன், தம்பி நகுலன், இவங்கெல்லாம் நீண்ட நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, தமிழ்நாடு முழுக்கும் தேர்தல் வருவதனால எல்லா கட்சிகளும் தேர்தல் பரப்புரையை தொடங்கிட்டாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மட்டும் தான் பார்த்தீங்கன்னாக்கா தேர்தல் இல்லை, 365 நாளுமே மக்கள்கிட்ட போய் மக்களோட பிரச்சனையாக நின்று பேசிக்கிட்டு இருக்கோம். அதாவது தேர்தலை வாக்கை மட்டும் குறிக்கோளாக வச்சு அரசியல் செய்கிறது அந்த திராவிட கட்சிகள். ஆனால் மக்களோட பிரச்சனைக்கு மக்களோட மக்களாக நின்று அவங்க வாக்கு செலுத்தினாலும் சரி வாக்கு செலுத்தினாலும் சரி அவங்களோட பிரச்சனைக்கு ஒரு தீர்வை கண்டுபிடிக்கிறது தான் நாம் தமிழர் கட்சியோட முன்னெடுப்பு. இன்னைக்கு இந்த தென்காசி சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட பல ஊராட்சி ஒன்றியங்களில் பல ஊராட்சிகளில் அடிப்படை கட்டமைப்பு, உள்ளாட்சி கட்டமைப்புகள்லாம் சரியா இருக்கான்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கு வரைக்கும் சரி செய்யப்படலை. எல்லா ஊராட்சியிலுமே, நான் அரியபுரத்தை மட்டும் சொல்லலை, எல்லா ஊராட்சியிலுமே அந்த தேவைகள் வந்து பூர்த்தி செய்யப்படலை. மக்களோட தேவைகள், மக்களுக்கு விருப்பம் இல்லாத தேவையில்லாத திட்டங்கள் எல்லாம் கொண்டு வராங்க தவிர ஆனால் தேவையான திட்டங்கள் எதுவுமே செயல்படுத்துறது இல்லை. நீங்க கூட யோசிச்சு பாருங்க, நம்ம இந்த முன்னாடி எப்படி தெரிஞ்ச 4 ஆண்டுகள் எப்படின்னு தெரியாது. ஆனா இப்போ இந்த ஒரு ஆண்டுகளா பாருங்க, நீங்க இந்த ரோடு போடுறதுக்கு மக்கள் எங்கேயுமே போய் கேட்டுக்க மாட்டாங்க. மனு கொடுத்து எனக்கு இந்த இடத்துல ரோடு போடுங்க நம்ம யாருமே கேட்கல. ஆனா பாத்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சாயத்து வந்து ரோடு போடும். எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது முழுக்க முழுக்க வியாபார நோக்கத்தில் செயல்பட ஆரம்பிச்சிச்சு. முன்னாடிலாம் மக்கள் கோரிக்கை வச்சு மக்கள் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு இந்த இடத்துல தேவை இருக்கு, ரோடு வேணும்னு கேட்பாங்க. ஆனா இப்ப யாரு கொடுக்குறதுன்னா ஒப்பந்தக்காரர், கான்ட்ராக்ட்காரர் இருக்காரு பார்த்தீங்களா, அவரா போய் இப்போ ஒரு தெருவில் இப்போ நம்ம நாடாகப்பட்டி இருக்குன்னா நாடாகப்பட்டி உள்ள போய் இந்த இடத்துல ரோடு இல்லைன்னா அவரே பார்ப்பாரு, அவரே ஒரு எஸ்டிமேஷன் போடுவார், அவரே கொண்டு போய் போட்டு பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கொடுத்து தீர்மானம் வைக்க சொல்லி, ஏன்னா அவங்களுக்கு கமிஷன் கொடுக்குறாங்கல்ல, அதனால தீர்மானம் வைக்க சொல்லி இந்த சாலையை போட்டுருவாங்க, ரோடை போட்டுருவாங்க. இந்த மாதிரி எல்லா பக்கமும் நடந்துட்டு இருக்கு. ஆனா மக்கள் கேட்கறது என்ன, ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கறதுக்கு எல்லா பஞ்சாயத்திலும் ஒரு தொழில் மையத்தை உருவாக்குங்க. இளைஞர்கள் படிச்சு நிறைய பேர் வேலை இல்லாமல் இருக்காங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும், இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு இப்போ உதாரணத்துக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இது மாதிரி நிறைய இருக்கு. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா தனியார் துறையில வேலைகளுக்கு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கறதுக்கு முயற்சிகள் பண்ணலாம். இதெல்லாம் ஒரு முகாம் மாதிரி போட்டு இந்த ஊர்ல அரியப்புறம் ஊரில் ஒரு முகாம் போட்டு வெளியில இருக்கக்கூடிய நிறுவனங்களை, கம்பெனிகள்லாம் அங்கே கொண்டு வந்து இங்கே வந்து தொழில் தொடங்குங்க, இல்லைன்னா எங்கள் ஊர் மக்களை படித்த இளைஞர்கள், அறிவான இளைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க, எங்களுக்கெல்லாம் நீங்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுங்க, உங்களோட நிறுவனத்தில் வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கலாம். இது யார் செய்யணும்னு கேட்டீங்கன்னாக்கா ஒன்றிய, அதாவது இங்கே நம்ம யூனியன் இருக்குல்ல, ஒன்றியம், இவங்க செய்யணும் இந்த வேலையை. இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் மாதந்தோறும் வீட்டில் இருக்க நம்மளோட தாய்மார்களுக்கு, பெற்றோர்களுக்கு ஒரு 1000 ரூபாய் மட்டும் கொடுத்துட்டோம்னாக்கா கடைசி நேரத்தில் எப்படி வேணாலும் வாக்கை வாங்கிக்கலான்னு இந்த ஓட்டுக்கான அரசியல் மட்டும் தான் நடந்துட்டு இருக்குது. ரொம்ப சாதாரணமாக சொல்லிடுறாங்க, 1000 ரூபான்றது சாதாரண விஷயமா, அதை கொடுக்குறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே தான் நம்மளும் திருப்பி கேட்குறோம். 1000 ரூபா சாதாரண விஷயம் கிடையாது. மாதந்தோறும் 1000 ரூபான்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஆனால் தினமும் ஒரு ஆண் மகன் வீட்டில் இருக்க பையனோ அவரோட கணவரோ ஒரு நாளைக்கு 300 ரூபாயிலிருந்து 500 ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த ரூபா சாதாரண ரூபாயா? இதை பத்தி இந்த அரசாங்கம் சிந்திச்சு பார்க்கணும்ல. தெருவுக்கு தெரு மது கடைகளை கொண்டு வர வேலையை ஆரம்பிச்சாங்க. அதுவும் குறிப்பா நம்ம பாவூர்சத்திரத்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் மதுபான கடைகளை வந்து எல்லா பக்கமும் இருக்கு. கிட்டத்தட்ட அதாவது எப்படின்னா முன்னாடி டாஸ்மாக் கடை இருந்துச்சு. டாஸ்மாக் கடைக்கு எல்லா பக்கமும் எதிர்ப்பு இருந்துச்சு. அதனால அந்த டாஸ்மாக் கடையெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கணும் அப்படின்றதுக்காக டாஸ்மாக் கடைகளை குறைச்சிட்டு, அதான் ஏசி பார் மனமகிழ் மன்றம் அப்படின்ற பேர்ல வந்து எல்லா பக்கமும் மதுபான கடைகளும் திறந்து வராங்க. இப்போ நம்ம பாவூர்சத்திரம் பகுதியிலோட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி 1 கிலோமீட்டர் தூரம் ரெண்டு ஏசி பார் வரதா இருந்துச்சு. ஏன்னா இந்த பகுதியில் இருக்க மக்களை குடிக்க வச்சு குடிக்க அடிமையாக்கினா தான் அவங்க கடைசி வரைக்கும் நமக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு இந்த திராவிட மாடல் அரசு நம்புது. அப்ப இதெல்லாம் விட்டுட்டு இந்த எளிய பிள்ளைகள் நாங்கள் உங்களை தேடி உங்க ஊர்ல வந்து எங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்றதுக்காக நாங்கள் வந்திருக்கோங்க. நாம் தமிழர் கட்சி அரசியல் ஏன் எங்களுக்கு வந்து அத்தியாவசியமான தேவை, ஒரு அடிப்படை தேவையா இருக்குது அப்படின்னாக்கா, நீங்க தமிழ்நாட்டில் அரசியல் பண்ணக்கூடிய எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சாதிக்காக அரசியல் பண்ணோம், ஒரு மதத்துக்காக அரசியல் பண்ணோம். ஆனா இந்த நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து உயிருக்குமான ஒரு அரசியலை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த மண்ணை காக்கணும், மலையை காக்கணும், மரங்களை காப்பாற்றணும், விவசாயத்தை காக்கணும் அப்படின்னு போராடுற ஒரே ஒரு கட்சி தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவிலேயே ஒரே ஒரு கட்சி, அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஏன்னா தான் கட்சிக்கு சுற்றுச்சூழல் பாசறைன்னு ஒரு அணியை வச்சு முதல் முதல்ல சுற்றுச்சூழல் பாசறை மூலமாக இங்க இருக்கக்கூடிய சூழலியல் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் முன்னெடுத்து அதற்கான தீர்வுகளை கண்டது வந்து நாம் தமிழர் கட்சி தான். இன்னைக்கு வந்து திமுக வந்து எங்களை பார்த்து சுற்றுச்சூழல் அணின்னு ஒன்று வச்சிருக்கு. ஆனா அந்த அணி வந்து இது வரைக்கும் சுற்றுச்சூழலுக்கான எந்த ஒரு பாதுகாப்பும் செஞ்சல. சுற்றுச்சூழலை கெடுக்கிறதே அந்த அணி தான். இங்க இருக்க மலையும் மண்ணையும் வெட்டி திங்கிறதே அந்த திமுகவை சேர்ந்த அணி தான் செஞ்சுட்டு இருக்கு. அவங்க கிட்ட இருந்து இந்த நாட்டை பாதுகாக்கணும், இந்த மக்களை பாதுகாக்கணுன்ற காரணத்துக்காக தான் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு பாசறையா வச்சு இந்த களத்துல இறங்கி நிற்கிறோம். நாம் தமிழர் கட்சியில் மொத்தம் 26 பாசறைகள் இருக்கு. மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, எந்த கட்சிக்கும் இல்லாத ஒரே ஒரு பாசறை, குறிப்பிட்டு சொல்லக்கூடிய பாசறை, தைரியத்தோட திமிரோட சொல்லக்கூடிய ஒரு பாசறை ஒன்னே ஒன்று தான் எங்கிட்ட இருக்கு. கையூட்டு லஞ்ச ஒழிப்பு பாசறையை நாங்கள் வச்சிருக்கோம்.
எங்களை பார்த்து காப்பி அடிச்ச இந்த திராவிட மாடல் திமுக அரசு சரியான ஒரு நிலைப்பாடு இருந்துச்சுனாக்க அது ஆரம்பிக்கட்டுங்க. கைவிட்டு ஊழல் ஒழிப்பாங்க, லஞ்சத்தை ஒழிப்போம், ஊழல் ஒழிப்போம்னு சொல்லக்கூடிய இப்ப புதுசா உருவாக்கக்கூடிய கட்சி இருக்குல்ல, நடிகர் விஜய் அவர்களோட கட்சி, அந்த கட்சி உருவாக்க நினைக்கிறீங்களா? எந்த கட்சியும் உருவாக்குறது இல்லை. லஞ்சம் ஊழல் ஒழிக்கணும் அப்படின்னு மட்டும் நம்ம வந்து பேசல, லஞ்சம் ஊழலே கொடுக்காத ஒரு சூழ்நிலையை நம்ம உருவாக்கணும். அப்ப மக்கள்கிட்ட விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். இதற்கான அரசியலை தான் முன்னெடுத்து போயிட்டு இருக்கு நாம் தமிழ் கட்சி. இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, ஊடகங்கள்ல ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சாருனாக்கா எந்த அளவுக்கு விளம்பரம் பண்றான் பாருங்க. அந்த நடிகர் வந்து ஒரு கூட்டத்துக்கு கிளம்புறாருன்னா அவர் வீட்டுல காலையில சோப்பு போட்டு குளிக்கிறதுல இருந்து, அவர் துணியை மாத்துறதுல இருந்து, அவர் எங்கெல்லாம் போறாரோ அப் டு டேட் லைவ்ல கொடுத்துட்டே இருக்காங்க, வந்துட்டாரு வந்துட்டாரு. அதன் விளைவு தான் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு நமக்கு அருகில் கரூர்ல வந்து பாத்தீங்கன்னா 41 உயிர்கள் பலி போச்சு. ஒரு நடிகரை முன்னிறுத்தி காட்டக்கூடிய இந்த ஊடகங்கள், மக்களின் தேவையான அரசியலை செய்யக்கூடிய இந்த நாம் தமிழ் கட்சியினுடைய அரசியலை இந்த ஊடகங்களுக்கு விளம்பரம் போட்டு காமிச்சிருந்தனாக்கா இன்னைக்கு மக்கள் தெளிவு போட்டிருப்பாங்க. அந்த மக்களை தெளிவடைய செய்யாம ஒரு நடிகரின் பின்னாடி தற்கொலைகளை அலைய வச்சுதான் இந்த ஊடகங்கள் செஞ்ச பெரிய மிகப்பெரிய வேலை. நம்ம எல்லாரும் வந்து விஜயை குறை சொல்றோம், ஒரு சிலர் ஆளுகின்ற இந்த ஆளுங்கட்சியை குறை சொல்றாங்க, இந்த 41 உயிர்கள் இறந்ததுக்கு. ஆனா இதுல முக்கியமான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இந்த ஊடகம் தான். செய்தி நிறுவனங்கள், பத்திரிகைகள் இவங்க தான் வந்து முழுக்க முழுக்க விஜய் பத்தின செய்திகளை வந்து மேல மேல கொடுத்து மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி, ஒரு கூட்டத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கூட அவனை பார்க்குற அளவுக்கு வந்து ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கி வச்சு அங்க வர வச்சு அந்த மக்களை வந்து கூட்ட நெரிசல்ல இடிபாடுல அந்த விபத்துல கொலை பண்ணிட்டாங்க. அப்ப இந்த மாதிரியான அரசியல் எல்லாம் நாளைக்கு நீங்களோ இல்ல உங்க வீட்டுல உங்க அண்ணன் தம்பிகளோ யாருமே இந்த அரசியலுக்கு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த மாதிரி கிராமந்தோறும் இறங்கி வந்து எங்களுடைய கொள்கைகளை சொல்றதுக்காக கொள்கை விளக்க தெருமுனை கூட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒவ்வொரு பொறுப்பாளரும் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க நினைக்கிற மாதிரி கார்ல வரல, மிகப்பெரிய பகடாக ஒரு ஆடம்பரமான ஒரு இதிலும் இருக்க முடியல, எளிமையா இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா நீங்க கூட பார்த்துக்கலாம், இங்க யாருமே கரவெட்டி கட்டி நாங்கள் உட்காரல. எங்க கட்சிக்கு கரவெட்டின்றதே கிடையாது. ஏன்னா மக்களுடைய கரைகளை துடைக்க வந்த நாங்க கரவெட்டி கட்டுறதுக்கு ஒருபோதும் தயாராக இல்லை. அதெல்லாம் தொடர்ச்சி தூரம் எடுத்துட்டு மக்களோட பிரச்சனைக்காக நிற்கணும், மக்களுக்கு பிரச்சனைக்கு தீர்வு காணுன்றதுக்காக அந்த இடத்துல வந்திருக்கோம். எங்களோட கொள்கையில முக்கியமான கொள்கை கல்வி, மருத்துவம் அனைவருக்கும் சரியாக சமமாக கொடுக்கணும்னு நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இப்ப இல்ல, 2016 சட்டமன்ற தேர்தலிருந்து நாங்கள் வந்து கல்வியும் மருத்துவமும் எல்லாருக்கும் வந்து சரிசமமா போய் சேர்ந்துருக்கோம். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அந்த கல்வியும் மருத்துவமும் இலவசமா போய் சேர்ந்துட்டுனாக்கா இந்த 1000க்கும் 500க்கும் நம்ம கைவந்திர சூழல் வராது நமக்கு. இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, சிந்திச்சு பாருங்க. நீங்க நமக்கு வந்து கல்வியும் மருத்துவமும் இந்த அரசாங்கம் இலவசமா கொடுத்துட்டுனா நம்ம வேற எதுக்காக போய் இந்த அரசுல கையேந்தி நிற்க போறோம்? அந்த ஆளை வந்து வெம்பாடு போட்டு வயக்காட்டில் உழைக்கிறோம், வியாபாரம் செஞ்சு உழைக்கிறோம். இந்த பணத்தெல்லாம் வந்து நம்ம சேமிச்சு வச்சிருக்கோம்னாக்கா நமக்கு வந்து இந்த அரசுகிட்ட இருந்து சலுகை நமக்கு வேற சலுகை தேவைப்படுமா? ஒரு நாள் தேவைப்படாது. அப்ப அந்த கல்வியும் மருத்துவத்தையும் அரசு இலவசமா கொடுக்கணும், கொடுக்குது அரசு. ஆனா உயர்கல்விக்கு மேலதான் இருக்குது. இந்த அடிப்படை கல்வியில, ஆரம்ப கல்வியில அரசோட கல்வி தரமா இருக்குதா பாருங்க.
துளி கூட இல்லை. ஏன்னா அந்த அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சரியான முறையில சரியான அறிவுறுத்தல் கொடுத்து இந்த மக்கள், இந்த மாணவர்களை எப்படி கொண்டு கல்வியில வந்து முன்னேற்றம் என்ற ஒரு வரைமுறைப்படுத்தப்படலை. அரசு ஆசிரியரோட பணம் வந்து அவங்க அந்த அரசு ஊதியம் பெறதுனால எப்படிதான் நமக்கு சம்பளம் வந்துன்ற ஒரே காரணத்துக்காக ஆசிரியர்கள் எல்லாம் வந்து பள்ளிக்கூடத்துல வந்து சாதாரணமாக உட்காந்துட்டு கதை பேசிட்டு கடந்து போயிடுறாங்க. அப்ப இதை வந்து ஒரு அரசாங்கம் வந்து தட்டி கேட்கணும், அரசு துறை தட்டி கேட்கணும். அந்த தட்டி கேட்கணும் அப்படின்னாக்க இது செய்யறது இல்லை. நிர்வாகிகள், அமைச்சர்கள், மந்திரிகள் இவர்கள் தான் எல்லா இடத்துலையும் கல்விக்கூடங்கள் வச்சிருக்காங்க. அப்ப இவர்கள் வந்து இந்த அரசு பள்ளியை வந்து சரியா பண்ணிட்டாங்கனாக்கா இவர்களோட வருமானம் போயிடும். அதனால இவங்க வந்து ஒரு நாள் சரி செய்ய மாட்டாங்க அவங்க. அப்ப இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய அரசு இதை வந்து தனியார் மயத்தை வந்து ஊக்குவிக்கிற இந்த அரசு
அங்கே இந்த எல்லாம் தெரு தானே?
மக்களுடைய தேவைகளுக்காக தனியார் மயப்படுத்தப்பட்ட அமைப்புகளை முன் வந்து தானாக முன் வந்து அதை அவங்க சீர்திருத்தம் பண்ணணும். அதையும் செய்யறதில்லை. வெறும் வெத்து விளம்பரம் மட்டும்தான் இந்த திராவிட மாடல் செஞ்சுட்டு இருக்கு. இப்ப கடந்த வாரத்தில் கூட ஒரு அறிக்கை ஒன்று பார்த்தோம். நம்ம சட்டமன்றத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்ற போறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தெருக்களுக்கும் சாலைகளுக்கும் வந்து எந்த ஒரு சாதி பேர் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை, ஒரு தீர்மானம் போட போறதாக பேசிட்டு இருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய விஷயம் தான். ஏன்னா சாதி ஒழியணும், இதுதான் நம்மளோட எண்ணம் அது. ஆனா இப்படி சொல்ற இந்த அரசு உண்மையிலேயே நடைமுறைப்படுத்துதா அப்படின்னு நம்ம சிந்திச்சு போகணும். ஒண்ணும் இல்லை, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்மளோட தமிழ்நாட்டுல இந்தியாவிலேயே மிகப்பெரிய மூன்றாவது பாலமாகவும் தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பாலமாகவும் திறந்தது கோவையிலிருந்து அவிநாசி போகக்கூடிய ஒரு பாலம். கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் உள்ள ஒரு பாலம். அந்த பாலம் 6 வழிச்சாலை உள்ள ஒரு பாலம். இந்த பாலத்தை திறக்கிறதுக்கு முதலமைச்சர் போறாரு, போய் திறக்கிறாரு. கோயம்புத்தூர் எங்க இருக்கு? தமிழ்நாட்டில் இருக்கு. அந்த பாலத்துக்கு என்ன பேர் வைக்கணும்? அவர் என்ன பேர் வைக்கிறாருன்னா ஜிடி நாயுடு பாலம். அப்போ உங்க சாதிய ஒழிப்பு எங்க போச்சு? அப்போ மக்களுக்கு போதனை சாதிய ஒழிப்பு. ஆனா நீங்க பாலத்தை வைக்கிற பேர் ஜிடி நாயுடு. ஏன் அந்த கோயம்புத்தூர்ல ஒரு மான தமிழ் ஒருத்தன் கூட இல்லையா? இந்த தமிழ்நாட்டிலே மான தமிழ் யாரும் இல்லையா? தீரன் சின்னமலைன்னு ஒரு மான தமிழ். தீரன் சின்னமலையை வந்து கொண்டாடக்கூடிய அந்த கொங்கு மண்டலத்துல இதை தட்டி கேட்கறதுக்கு ஒரு காங்கிரஸ் கட்சிக்காரரோ இல்ல ஒரு திமுக காரரோ ஒரு அதிமுக காரரோ இல்ல. ஜிடி நாயுடுன்னு பேர் வச்சது கொண்டாடுறாங்க, கை தட்டுறாங்க. அப்போ சாதியை ஒழிக்கிறதுக்காக இறங்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு, நீங்க நாயுடு நாயக்கர் ரெட்டினா மட்டும் உங்களுக்கு சாதி தெரியல. இங்க நாடாரு கோனாரு தேவரு இப்படி வந்துட்டா மட்டும் சாதி உங்களுக்கு தெரியுது. அப்ப இதெல்லாம் மக்கள் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த அரசு தமிழ்நாடு அரசு, அது இந்த திராவிட மாடல் அரசு இருக்கு பாத்தீங்களா, இது வெறும் மாடல் தான், மாடலா மட்டும்தான் இருக்கும், இது உண்மையா இருக்காது. இது வெறும் மாடலு, தோரணையா இருந்துட்டு சொல்றது எல்லாமே பொய் பொய் வாக்குறுதிகளை மட்டும் கொடுத்துக்கிட்டு அது நடைமுறைப்படுறது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு மாறாதான் இருக்கும். பெண்ணிய விடுதலைக்காக பேசுனது நாங்க தான், திராவிடம் தான், பெண்களை போட்டது நாங்க தான் சொல்லுவோம். ஆனா பாருங்க, தான் கட்சியில பெண்களுக்கு சம உரிமை கொடுக்காம பாருங்க, இருக்காது.
இங்க நம்ம தென்காசி மாவட்டத்தில் 5 சட்டமன்ற தொகுதி இருக்குது. 5 சட்டமன்ற தொகுதியில நீங்க எத்தனை பெண்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் நிப்பாட்டு நினைக்கிறீங்க? இல்ல அதிமுக, இல்ல காங்கிரஸ், இல்ல பிஜேபி, யாரையுமே நிறுத்தாது. ஒருத்தரை வேணா எங்கேயா ஒரு நிப்பாட்டலாம். அதுவும் ஏதாவது ஒரு மந்திரியோட வாரிசா இருக்கணும், இல்லைனாக்கா அந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய பிரமுகரோட வாரிசா இருந்தா மட்டும்தான் அங்க சீட்டு கிடைக்கும் எம்எல்ஏ. ஆனா நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லை. 2016ல இருந்து அங்க பெண்ணிய உரிமை பத்தி பேசிட்டு இருக்கோம். 2019 பாராளுமன்ற தேர்தலில் இருந்து சரிக்கு சரி ஆணுக்கு பெண் நிகர் அப்படின்னு நாங்க ஆணுக்கு பெண் நிகர் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம்னு சொல்றோம். முதல்ல சரியா பாத்தீங்கன்னாக்கா 40 தொகுதியில 20 ஆண்கள் 20 பெண்கள். அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் 2021 சட்டமன்ற தேர்தலில் 117 ஆணு 117 பெண்ணு, 234 தொகுதியிலையும். இது வந்து வெறும் தேர்தலுக்கு மட்டும் இல்லை. இன்னைக்கு நீங்க கட்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய பொறுப்பாளர் ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர்னா ஒரு ஆண் இருந்தால் ஒரு பெண்ணு கண்டிப்பா இருப்பாங்க. எங்களுக்கு அதே தான். ஒரு மாவட்ட செயலாளர்னா ஆண்ல ஒரு மாவட்ட செயலாளர், பெண்ணில் ஒரு மாவட்ட செயலாளர். நீங்க எந்த ஒரு பாசம் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் சரி, ஆண் எத்தனை பேர் இருக்காலும் அத்தனை அதுக்கு இணையாக பெண்கள் இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி வந்து சமத்துவத்தையும் பெண்ணிய விடுதலையும் பேசுகிற திராவிட முன்னேற்ற கழகம் செய்யாத ஆட்சி அதிகாரத்துக்கு வராமலேயே நாம் தமிழர் கட்சி செஞ்சு காமிச்சிட்டு இருக்கோம் நாங்க. இதெல்லாம் உங்கள்கிட்ட வந்து ஒரு ஊடகங்கள் வந்து சொல்லி காமிக்காது. இப்ப நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் விஜயை பத்தி பேசுவோம், அவர் கிளம்பிட்டாருன்னு சொல்லுவோம், வந்துட்டாருன்னு சொல்லுவோம். ஆனா அவர் இந்த கட்சியில் என்ன செஞ்சு வச்சுக்காருன்னு சொல்லாது. இந்த நாம் தமிழர் கட்சி செய்யற இந்த விஷயத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்காக தான் நாங்கள் இந்த தெருமுனை கூட்டம் போட்டு உங்களை தெரியப்படுத்துறோம். இது போல தொடர்ச்சியாக நாங்கள் நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை பற்றி நாங்கள் விளக்கிறதாக தான் இந்த கூட்டம் போட்டிருக்கோம். இனி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு பொறுப்பாளர்களும் அதை பற்றின விளக்கங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.